என்ன திவ்யா, ரொம்ப நேரமாக லேப்டாப்பை சிரிச்சிட்டு இருக்க? சொன்னால் நாங்களும் சிரிப்போம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் வேலையை பாரு.
ஓவரா சீனப்படாத, நானே பார்த்துக்கிறேன்.
மேட்ரிமோனியில் ப்ரொஃபைலை பார்த்துட்டு இருக்கேன்டா, போதுமா?
எதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? ஆமாம், அந்த மகேஷை கழட்டி விட்டியா என்ன?
டேய் show. 66. Hi Raghav, this is Divya.
Hi Divya.
Hi Raghav.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உனக்கு ஐஃபோன் வாங்கியிருக்கேன், ஓகே தானே?
எதுக்கு ராகவ் தேவையில்லாத செலவு?
Hey Divya, Divya, one second, second call வருது. நான் திரும்ப உனக்கு உடனே கூப்பிட்றேன், okay?
I love you Raghav.
Hello Divya madam.
Yes, I'm Divya here.
நாங்கள் கஸ்டம்ஸ்லேருந்து பேசுகிறோம் மேடம். அதர் கண்ட்ரிலேருந்து உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கு மேடம்.
எந்த கண்ட்ரிலேருந்து யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
யூகேலேருந்து ராகவங்கிற பேரில் வந்திருக்கு madam.
Oh, okay okay sir. எங்கே வந்து எப்படி கலெக்ட் பண்ணணும்?
உங்கள் கிஃப்ட்ஸ் எல்லாம் ஹெட் ஆஃபீஸில் இருக்குது மேடம். நீங்கள் டேக்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா எங்கள் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து டெலிவரி குடோனுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அந்த ரிசிப்ட் வச்சு உங்கள் கிஃப்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம் மேடம்.
டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும் சார்?
அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 lakhs கிட்ட வரும் மேடம்.
3 lakhs?
ஆமாம் மேடம், பே பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
சரி okay sir, I'll call you back.
Okay madam.
Raghav, ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். ஒருத்தர் கஸ்டம்ஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாரு, ஏதோ gift வந்திருக்கான், டேக்ஸ் பே பண்ணணும்னு சொல்கிறாங்க.
எஸ் திவ்யா, நான் தான் உனக்கு சென்ட் பண்ணேன். ஆக்சுவலி உன்கிட்ட அதை சொல்ல மறந்துட்டேன். கஸ்டம்ஸ்லேருந்து கிளியரன்ஸ் வாங்கணும், அப்போ தான் கிஃப்ட்டை ரிசீவ் பண்ண முடியும். டேக்ஸ் கட்ட பணம் இல்லைன்னா சொல்லு, நானே பே பண்ணிடுறேன்.
சேச்சே இல்லை, சும்மா ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் கேட்டேன், நானே பே பண்ணிடுறேன். ஹலோ ராகவ், அமௌண்ட் பே பண்ணிட்டேன்.
சூப்பர் திவ்யா, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். நீ கஸ்டம்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கிஃப்ட்டை கலெக்ட் பண்ணிக்கோ. I call you back, bye.
The number you have dialed is currently unavailable. Please try again later.
திருமணத்திற்கு வரன் தேடும்போது மேட்ரிமோனியல் ப்ரொஃபைலை உண்மை என நம்பி ஆண்களும் பெண்களும் சதி வலையில் சிக்கிக் கொள்கின்றனர். நீங்கள் ஆன்லைனில் வரன்களை தேடும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை ப்ரொஃபைலில் கொடுக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தும் உண்மையானதா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதுபோன்ற சைபர் குற்றம் குறித்த புகார்களுக்கு சைபர் கிரைம் காவல் நிலையத்திலோ, அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ அல்லது www.cybercrime.gov.in/ என்ற இணையதளம் வாயிலாகவோ அல்லது இணையவழி குற்றங்களுக்கான தேசிய உதவி எண் 1930 என்ற எண்ணுக்கோ தொடர்பு கொண்டு புகாரினை தெரிவிக்கலாம். நீங்கள் தனியாக இல்லை, உங்களுக்கு உதவி செய்ய காவல்துறை உள்ளது என்பதனை நினைவில் கொள்வோம்.